இரண்டு கார்கள் எதிர்ப்புறமாக வருகிறது. இரண்டு கார்கள் ஓட்டுநர்களும் கவனக்குறைவு காரணமாக எதிரெதிரே மோதிக்கொள்கிறது. அதில் சீட் பெல்ட் அணிந்துள்ள ஓட்டுநர் சிறிய காயங்களுடன் தப்பித்துக் கொள்கிறார். சீட் பெல்ட் அணியாத ஓட்டுநர் காரிலிருந்து தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கும் நிகழ்ச்சி இதோ. அடுத்ததாக செல்போன் ரைடிங். சாதிக்க போகும் வாலிபா சாகும் நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் அலைபேசியுடனான வாகனம் ஓட்டுதல் என்பது இரத்த வெள்ளத்தில் நீ கிடக்க கண்ணீர் வெள்ளம் உன் வீட்டை சூறையாடும் என்பதை மறவாதே என்பதை உணர்த்தும் விதமான விழிப்புணர்வு செய்து காட்டிய எமது அதிரடிப்படை வீரர்களுக்கு நம் கைத்தட்டுதல்களை பரிசாக்குவோம். அதிவேக பயணம் அரை நொடியில் மரணம். எந்த கோட்டையை பிடிக்க இத்தனை அவசரம்? குருட்டு வேகத்தில் விவேகம் தொடங்கிய இடத்திலேயே குப்புற கவிழ்கிறது எல்லாமும் என்பதற்கான அதிவேகம் ஆபத்து என்பதை உணர்த்தும் அதிரடி படையினரின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. வழிவிட்டு வாழுங்கள், மெதுவாய் செல்வதும் பொதுநல கோட்பாடு என்பதை உணர்த்தி உங்களின் செயல்பாடுகளுக்கு நன்றி. Triple riding. இளம் புயலாய் சாலையில் பறக்கும் இளைஞனே, எனக்கில்லையே என நினைக்காதே, நாளை உனக்கும் வரலாம் மரணம். சாதனையை கொடுக்க வேண்டிய நீ சரிந்து விழுந்து பெற்றோர்களுக்கு வேதனையை கொடுக்காதே. அதிவேகம் ஆபத்து என்பது போல அதிக சுமையும் ஆபத்துதான். இருசக்கர வாகனம் இருவர் பயணிக்க மட்டுமே என்பதை வீரர்கள் செய்து காட்டிய விதம் வெகு சிறப்பு. போதையில் வாகனம் ஓட்டுவது பயணிகளுக்கு தகனம் காட்டுவது. குடிக்கும் பொழுது போதையில் விழுவாய், குடித்த பின் குழியில் விழுவாய், பின்பு மரணத்தின் பிடியில் விழுவாய் என்பதை பற்றிய விழிப்புணர்வு இதோ உங்களுக்காக. குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர் நிலை தடுமாறி எதிரே வரும் குடும்பத்துடன் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி உயிரிழப்பு ஏற்படுகிறது.
குடி குடியை கெடுக்கும், எதிர்வரும் குடும்பத்தையும் கெடுக்கும் என உணர்த்தும் இந்த விதமும் வெகு சிறப்பு. பள்ளி செல்லும் மாணவனே, விதியை மதியால் வெல்லலாம். சாலை விதியை மதி, அது மாற்றும் உன் தடை விதி. மாணவர்களே வருங்கால தூண்கள். சைக்கிளில் வரும் மாணவர்கள் விளையாடி செல்லும் காட்சியை காண்கிறீர்கள். பின்வரும் வாகனத்தில் மோதி திடீர் விபத்து ஏற்படுகிறது. சமூகத்தில் விழிப்புணர்வை கொடுக்க வேண்டிய மாணவர்களை சிந்திக்க வைக்கும் உங்களின் சாகசம் மிக சிறப்பு. இறுதியாக சமூக அக்கறையின்மை பற்றிய விழிப்புணர்வு காட்சியை காணுங்கள். காணும் பொழுது ஒரு கவிதை தான் நினைவுக்கு வருகிறது. தன் சட்டைக்கு தீப்பிடிக்கும் வரை இங்கே எவருக்கும் எந்த சம்பவமும் வேடிக்கைதான், விளையாட்டுதான். ஒவ்வொரு குடிமகனும் சமூக பொறுப்புடன் செயல்பட்டு விபத்தில்லா மாநிலமாக தமிழ்நாடு உருவாக இந்த 70வது குடியரசு தின விழாவில் சூளுரை ஏற்க வேண்டும் என்பது எங்கள் காவல்துறையின் அன்பான வேண்டுகோளை உங்களின் முன்னே இந்நன்னாளில் வைக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக தங்களின் உடல் வலிகளை மறந்து சமூக பொறுப்புடன் சிறப்பான செய்முறைகளை நிகழ்த்தி காட்டிய எம் அதிரடிப்படை வீரர்களுக்கும் இத்தகைய தரமான அரிய ஏற்பாட்டினை செய்விக்க உறுதுணையாக நிற்கின்ற எப்பொழுதும் எங்களை நேர்வழியில் நடத்துகின்ற எம் காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் எங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குவோம்.